கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள கொத்தங்குடியில் 150க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். நேற்று இரவு முதல் பெய்த கனமழையால் ரோட்டில் வெள்ளம் ஓடுகிறது. வீடுகளில் தண்ணீர் புகுந்தது. குடிநீருக்கு அமைத்த நீர்த்தேக்க தொட்டியில் மழைநீர் புகுந்து தண்ணீர் அசுத்தமாகிவிட்டது. மாவட்ட நிர்வாகம் உடனே தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் வலியுறுத்தினர்.
இந்த மண்ணு கொண்டாந்து மண்ணு அந்த பள்ளியோட மண்ணெல்லாம் கொண்டாந்து மோட ஆக்கினாங்க. இந்த பள்ளத்துல வச்சுக்கிட்டு மோட்டரை தண்ணி போட கூட போக முடியாது இந்த பள்ளத்துல.
இந்த பூவெல்லாம் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போங்க.
கொத்தங்குடி சார், மா கொத்தங்குடி, மா கொத்தங்குடி புது நகர் இது. இதுல தண்ணி எப்போ வந்தாலும் பிரச்சனை தான். பாய்க்கா மாதிரி தண்ணி வருது. மோட்டரு கீழே தரையில இருக்கு. அடிக்கடி சின்ன மழை பெஞ்சாலும் தண்ணி வந்துடும். ஆடு ரெண்டு ஆடு செத்து மாடு செத்து எங்களுக்கு பிரச்சனை தான். எப்போ பார்த்தாலும் ரோடு போட்டா நல்லா போட மாட்டாங்க. போட்டா 3 நாளே ரோடு பூரா பெத்துக்கிட்டு போடுது. முள்ளு ஆடு ஒரு ஆடு செத்து இப்பதான் போச்சுண்டா. ஒரு கண்ணுக்குட்டி காயல கிடக்கு. வீடு தெருவை பாருங்க எப்படி இருக்கு. இதுல எப்படி குடும்பம் இருக்கு. ஓட்டு குடிக்க தண்ணி கிடையாது. எல்லாம் மிதந்து சாக்கு போட்டு பாம்பு எத்தனை பாம்பு வீட்டுக்குள்ள. எப்படி நாங்க சின்ன புள்ளையெல்லாம் வச்சுட்டு என்னமா இருக்குது. ரோடு ஒழுங்கா போட்டாதானே எங்களுக்கு தண்ணி. வாய்க்கால தூர் வரவும் இல்ல. இந்த வாய்க்கா தண்ணி வாங்குதா பாரு, அந்த போட்டா அதில் எடு. இந்த தண்ணி வாங்காத தெரு தண்ணி எப்படி போகும்? தண்ணி பூரா தெருவுல தான் வந்து வாய்க்கா உள்ள போக மாட்டேங்குது. வீட்டுக்குள்ளே வருது தண்ணி. வாய்க்காலும் வாங்கல, சாலமும் வாங்கல. அதான் எங்க கொத்தங்குடி வாழ்க்கை தான். எடுத்துட்டு போய் போடுங்க நியூஸ்ல.
ஒரு மேடு கட்டி இதுல கொண்டு கட்டி சுத்தம் பண்ண மாட்டேங்கிறாங்க. தண்ணி நல்ல தண்ணி இல்ல, குடி தண்ணி எங்களுக்கு ஓக்கிதான் வர மாட்டேங்குது.
நாங்க வருஷம் வருஷம்
மொழி கிடக்குறோம், வருஷம் வருஷம் அந்த தண்ணியில தான் கிடக்குறோம் நாங்க.
ரோடு போடுறாங்க ஃபர்ஸ்ட். இந்த ரோடு நல்லா
ஆமா, நாங்க எடுக்கிறதும் எலும்பும் வாங்குறவங்க வாங்க போறாங்க. ரோடு எங்க போட்டு இங்க பாரு, இந்த ரோட்டை ஒரு சாணு உயரம் கூட ரோடு போடாத அந்த எல்லாம் அப்படியே தண்ணியில கிடக்குது. ரோடு தண்ணியில நடந்துட்டு கிடக்குறோம்.
அந்த ஊர் எப்படி இருக்குன்னு
ஒரு உடம்பு முடியலன்னா அந்த தண்ணிக்குள்ள இருந்து அந்த தெருவுல இருந்து வந்துகிட்டு இருக்கோம்.
ஊர் என்னமா இருக்குன்னா யாரும் கண்டுக்கிறது கிடையாது. ஓட்டு போட சொல்லி வீட்டுக்கு 4 ஓட்டு 5 ஓட்டு போடுறோம்.
ஒரு உடம்பு சரியில்லைன்னா அந்த தண்ணிக்குள்ள வர்றதா இருக்கு ராத்திரில. பாம்பு வருது, பல்லி வருது, என்னன்னு தெரியாது. நாங்க அப்படி பயப்படுறோம்.
இந்த தண்ணி மோட்டருக்கு வந்தா
தண்ணி இல்ல,
கட்டை கட்டி தானே மோட்டர் போடணும். அது என்னமா போட்டுருக்காங்க அந்த மோட்டர்? காலையில இருந்து குடி
தண்ணி இல்ல, குடி தண்ணி இல்ல, தண்ணி தடதான்னு வருது.
இல்ல அடிச்சு வந்து குடிக்கலாம்னா இத சுட வச்சு இருத்து குடிக்கிறோம். அப்புறம் என்ன பண்ணுவ? இது குடிச்சா என்ன பண்ணும்? இது நோய் தானே வரும். கொரோனா வருது, அது வருது, இது
மண்ணு அடிச்சு மேடாக்கி
கொரோனா வருதுன்னா இந்த மாதிரி தண்ணி குடிச்சா கொரோனா வராத என்ன வரும்? இந்த மாதிரி தண்ணி குடிச்சா கொரோனா வராத எப்படி வரும்? கொரோனா தாக்கம் சுத்தமா இருந்தா தானே கொரோனா வராது. தண்ணி இந்த மாதிரி குடிச்சா கொரோனா வராது, என்ன வரும்? கொரோனா வருது கொரோனா வருதுன்னு எல்லாரையும் ஓரம் கட்டுவாங்க, எல்லாத்தையும் நிறுத்துவாங்க. தண்ணி இந்த மாதிரி மக்கள் குடிச்சா கொரோனா வராது, என்ன செய்யும்? மோட்டர் இறக்கணும், அதுல கட்டை கட்டிருக்காங்களா பாரு, தன் தரையில மோட்டர் இறக்கிருக்காங்க. பள்ளம் இது கொல்ல குடுத்த மன அதுல மோட்டர் இறக்குனா அது டேங்க்ல தண்ணி எப்படி வரும்?